வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் எள் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் திங்கட்கிழமை 12-07-2021 நடந்த எள் ஏலத்திற்கு 350 மூட்டைகள் விற்பனைக்கு வந்தது. ஏலத்தில் சிகப்பு எள் ஒரு கிலோ அதிகபட்சம் 101 ரூபாய் 99 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் 90 காசுகள் வரையிலும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் கருப்பு எள் ஒரு கிலோ அதிகபட்சம் 98 ரூபாய் 7 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 75 ரூபாய் 9 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.